Tamil நண்பர்கள் அனைவருக்கும், கன்னிராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது கன்னிராசி நண்பர்களுக்கு கிரக நிலை அமைப்புகள் எப்படி இருக்கிறது, பொதுவான கோச்சார ரீதியாக காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் போன்ற அனைத்து விஷயங்களும் எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. நீங்கள் மற்ற ராசி அன்பர்களுக்காக வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை வந்து நீங்கள் மேலே ஜெயசூர்யா ராசி பலன் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்குறேங்க. அந்த ஐ பட்டனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை இணைந்து நீங்கள் பார்த்துக்கலாம். மேலும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோவில் வழங்கியிருக்கிறோம். உங்கள் ராசி பலன்களை இம்மீடியட்டாக உடனே பார்க்கறதுக்காக நாங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்குறாங்க. உங்கள் ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் டைம் லைனை கிளிக் பண்ணால் உங்கள் ராசி பலன்களை நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ அனைவருமே அதை பயன்படுத்திக்கலாம். கன்னிராசி நண்பர்கள் கூட உங்களது நண்பர்கள் அல்லது நெருக்கமான உறவினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் நீங்கள் அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை பயன்படுத்திக்கலாம். லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குது. மேலே ஐ பட்டன் லிங்க் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ எண்டு கார்ட்லையும் அது வருங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைய தின புதன்கிழமை rasi palangal நமது கன்னிராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனல் வந்து வீடியோக்கள் வெளிவந்து கொண்டு தான் இருக்கும், நிற்காது. அதனால நீங்கள் கவலைப்பட எதுவும் இல்லைங்க. நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதிங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி. இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. மாலை நேரத்துல விநாயகர் வழிபாடு சிறப்பு வழிபாடு நடைபெறும். அதில் கலந்துக்குங்க. விநாயகர் அருளை நீங்கள் பெற்றுக்கொள்வது உங்களுக்கு காரிய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது உளம் கனிந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கன்னிராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சனி பகவானுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. இது தவிர மிக முக்கியமாக பதினோராம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல மிகச்சிறப்பான வகையில குரு மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கை அமைந்துள்ளதும் நன்மைகளை உருவாக்கி தருங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கன்னிராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்க கவலைகள் மறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எப்படி அந்த கவலைகள் மறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க நினைச்சபடி உங்க காரியங்களை முடிக்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமைந்திருக்குங்க. ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகள் பெறும். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சந்திர பகவான் மற்றும் உங்களுடைய சூரிய பகவானுடைய நிலை அமைப்புகள் காரணமாக நிறைய நன்மைகள் நடைபெறும். குறிப்பாக சூரியன் வந்து பதினோராம் இடத்துல இருப்பது மிகச்சிறந்த வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு இதுவரைக்கும் எதிரிகள் தொல்லை அதிகமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த தொல்லையெல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்ஃபேக்ட் வந்து எதிரிகள் கூட உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய சூழ்நிலை கூட உங்களுக்கு உருவாகலாம். எனவே அற்புதமான ஒரு நாள். ஆனால் நீங்களும் யார்ட்டையும் போய் சண்டை போடுறதை வந்து தவிர்க்கிறது நல்லது. உங்கள் காரியங்களை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இன்னைக்கு நிறைய காரியங்களை நீங்கள் வட தொடர்ச்சியாக வெற்றிகளாக பெற்று தள்ள முடியும். எனவே நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதர அல்லது சகோதரிகளுடைய வருகை உங்கள் வீட்டுக்கு இருக்கும். அதனால உங்களுடைய மகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்குங்க. உடன் பிறந்தவர்கள் திடீர்னு உங்களுக்கு மீட்டிங் ஏற்படுத்தி கொண்டு நல்ல ஒரு சந்தோஷத்தை உருவாக்கி தருவாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா வியாபார ரீதியாக புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஆதரவு கூட இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக கிடைக்கும். அவர்கள் உயர் அதிகாரிகளாக இருக்கலாம், உங்கள் சக ஊழியர்களாக இருக்கலாம், முதலாளியாக இருக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல மற்றவங்களுடைய ஆதரவுகள் வந்து அதிகமாக கிடைக்கும். எனவே அலுவலக பணிகளை மிக அழகாக உங்களால் செய்து முடிக்க முடியும். அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல கெத்தான ஒரு நாள்ங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை வழி சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல மதிப்பு கூடக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. மிகப்பெரிய சொசைட்டிலேயே பெரிய ஆட்களுடைய அறிமுகங்களை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி பிரபலமான நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்கும். உங்க காரிய வெற்றிகளுக்கும் அது உறுதுணையாக இருக்குங்க. கெத்தான ஒரு நாள், நிறைய வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனக்குறந்த காதலருடன் இன்றைய தினம் வேற லெவல் உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. ஏன்னா காதல் வாழ்க்கையில அந்த அளவுக்கு இனிமையான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது மனக்குறந்த காதலரை மீட் பண்ணி ரொமான்டிக்காக இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையும் நீங்க வந்து தீர்த்து கொள்ள முடியும். சின்ன சின்ன சிக்கல் காதல் வாழ்க்கையில் இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு சுவையான சிக்கலாகவே இருக்கும். உங்க மகிழ்ச்சிக்கு அது இன்னும் நல்ல ஒரு மெருகேற்றக்கூடிய சிக்கல்களாக இருக்கும். எனவே ரொமான்டிக் உணர்வுகளுக்கு இன்னைக்கு பஞ்சம் இருக்காதுங்க. அப்படியே சிக்கல் இருந்தாலும் அது உங்களுக்கு இன்னும் இனிமையான காதல் சுவையை வந்து அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். எனவே சிறந்த ஒரு நாள் கா கன்னிராசி நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு வேற லெவலில் இருக்குங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய தினம் மனதில் வந்து இறை வழிபாடுகள் குறித்த எண்ணங்களும் மேலோங்கும். தெய்வீக சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்களது வியாபார ரீதியாக அல்லது உங்களது பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கமான நிலைமை எல்லாமே இன்னைக்கு மாறிவிடும். உங்க வீட்டில் விரைவிலேயே கெட்டி மேல சத்தம் அல்லது வேறு சில மங்கள ஓசை கேட்பதற்கான நல்ல ஏற்பாடுகள்லாம் இன்னைக்கு சக்சஸ் ஆகுங்க. அதற்கான வழி பிறக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஆடி மாசத்துல நீங்க முயற்சி பண்ணலாம். ஆனா மங்கள யோகம் உங்களுக்கு கைகூடி வந்தா நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் டேட்டை. திருமண முகூர்த்தம் தான் பண்ணக்கூடாதுங்க. மற்றபடி நீங்க திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். இப்போ நல்ல நேரம் உங்களுக்கு இருக்குங்க. நல்ல வழிபிறக்கம். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். பிரபலமான நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். எனவே வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்க நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் பாசிட்டிவாக நீங்க எடுத்துக்கொண்டு நல்ல விஷயங்களை மட்டும் பார்க்குற ஒரு நபராக நீங்க இருக்கணும். நல்ல பரந்த மனதோடு இருக்கணுங்க. அதன் மூலமாக உங்களுடைய நம்பிக்கை, எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக நிறைவேறும். பரந்த மனதோடு இருக்கிறது தான் உங்களுடைய கீ. அந்த கீ மூலமாக தான் நீங்க உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அந்த கதவை வந்து நீங்க ஈஸியாக திறக்க முடியும். பணம் இன்னைக்கு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஆனால் தேவையில்லாமல் நீங்க கோவப்படக்கூடாது. கோவப்பட்டீங்கன்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். இன்றைய தினம் உங்களது கூடுதல் தாராள நடத்தையை வந்து சொந்த பந்தங்கள்லாம் தப்பாக மிஸ்யூஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. தாராள குணத்துக்கும் ஒரு வரம்பு நீங்க ஏற்படுத்திக் கொள்வது நல்லது.
திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண வாழ்க்கை இனிமையாக குதூகலமாக ஒரு வரம் வாங்கிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கோடு இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் சின்ன சின்ன எதிர்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் சமாளிக்கிறதுக்கு அமைதியாகவும் தைரியமாகவும் இருங்கள். இன்றைய தினம் வேற லெவலில் வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் எடுத்த காரியங்கள் எல்லாமே ஈடேறும். ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள். நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது க கன்னிராசி அன்பர்களுக்கு பிங்க் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி முடிக்க முடியும். உங்களது சொந்த பந்தங்கள் அல்லது உங்களது உடன் பிறந்தவர்களிலும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதிலும் உங்கள் உடன் பிறந்தவர்கள் திடீர்னு உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு வருகை தந்து உங்களை மீட் பண்ணி சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். குறிப்பாக நல்ல பிரபலமான விஐபிகளுடைய அறிமுகங்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கும் கிடைக்குங்க. சகோதர சகோதரியுடைய உறவுகள் மேம்படக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய அறிமுகங்கள் இன்ட்ரடியூஸ் நிறைய இன்னைக்கு ஆகக்கூடிய ஒரு நாள். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை வழி சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. உங்களுடைய வீட்டுக்காரம்மா அல்லது வீட்டுக்காரர் வழியில சொந்த பந்தங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக நீங்க வந்து பழகும்போது நல்ல செல்வாக்கை நீங்க உணர முடியும். வியாபாரத்துல புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது கன்னி டுடே ராசிபலன் சேனல்ல வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு தான் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். ஒருவேளை நமது கன்னிராசி நண்பர்கள் வந்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்கள் வந்து யாருமே வந்து உங்க கன்னிராசியில் இல்லைனாலும் பரவாயில்ல, நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் வரும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பதிவிலும் இருக்குங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நீங்களும் பார்த்துக்கலாம், உங்க நண்பர்களுக்கும் பார்க்க வைக்கலாம். அதுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். மறக்காம நமது கன்னியுடைய ராசிபலன் சேனலுடைய தொடர்ந்து இணைந்திருங்கள். எப்பொழுதுமே நமது வீடியோக்கள் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமது கன்னிராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Wednesday.